தமிழக அரசியல் வரலாற்றில் கரூரில் நிகழ்ந்த துயரச் சம்பவத்திற்கு பெரும் புயலை கிளப்பியுள்ளது சென்னை உயர்நீதிமன்றம். தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் சிபிஐ விசாரணை கோரிய வழக்கு இன்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதியரசர் என். செந்தில்குமார் அமர்வு இன்று விசாரித்தது. இந்த விசாரணையின் போது நடிகர் விஜய் மற்றும் அவரது கட்சியான தமிழக வெற்றிக் கழகம் மீதான அடுக்கடுக்கான கேள்விகளும் மிக கடுமையான விமர்சனங்களும் முன்வைத்தார் நீதிபதி. கரூர் பேரதிர்ச்சியை ஒட்டி நீதிபதி செந்தில்குமார் கடுமையான விமர்சனங்களை முன் வைத்துள்ளார். இது என்ன மாதிரியான கட்சி? கரூர் துயரத்துக்கு கட்சித் தலைவர் வருத்தமே தெரிவிக்காதது அந்த தலைவரின் உண்மையான மனநிலையை காட்டுகிறது என்று அவர் கடுமையாக கூறினார். பொதுச் செயலாளர் ஆனந்தின் வாதத்தையும் நீதிமன்றம் சாடியுள்ளது. கூட்ட ஏற்பாடுகளுக்கு மாவட்ட செயலாளர்தான் பொறுப்பு, அவர் கைது செய்யப்பட்டுவிட்டார், எனவே எனக்கு பொறுப்பில்லை என்ற வாதம் முற்றிலும் அபத்தமானது என நீதிபதி குறிப்பிட்டார். தமிழக அரசியல் வரலாற்றில் ஒரு தலைவர் எப்போதும் தனது தொண்டர்களை காப்பாற்றுவதே வழக்கம். ஆனால் தமிழக வெற்றிக் கழகத்தில் நடப்பது முற்றிலும் மாறுபட்டதாக உள்ளது. முதலில் விபத்துக்கான பழியை சதி என்று சொல்லி ஆட்சியையே குற்றம் சாட்டினர். இப்போது தலைமைக்கு எந்த தொடர்பும் இல்லை என்று கூறி கைது செய்யப்பட்ட மாவட்ட செயலாளர் மீது பழியை குவித்து உயர் தலைமை தப்பிக்க முயற்சிக்கிறது. மக்களை கைவிட்டுவிட்டு ஓடிய தலைமையே இப்போது தொண்டரின் மேல் பழியை போட்டு தப்பிக்க பார்க்கிறது. இதுதான் தமிழக வெற்றிக் கழகத்தின் உண்மையான முகம் என மக்கள் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். நீதிமன்றம் அதிர்ச்சிகரமான தகவல்களையும் வெளியிட்டுள்ளது. சம்பவ காட்சிகளை உலகமே பார்த்துவிட்டது. டிவிகேவின் பேருந்தின் கீழ் வாகனங்கள் சிக்கியும் ஓட்டுநர் நிறுத்தாமல் சென்றிருக்கிறார். இது மோதிவிட்டு ஓடிய வழக்கு அல்லவா? காவல்துறை ஏன் இதை பதிவு செய்ய தவறியது என்று நீதிபதி கேள்வி எழுப்பினார். இது ஒரு சாதாரண அரசியல் விபத்து அல்ல, மனிதாபிமானமே இல்லாத கொலைக்கு சமமான சம்பவம் என்று நீதிமன்றம் சுட்டிக்காட்டியுள்ளது. மேலும் கட்சியின் முக்கிய நிர்வாகி ஆதவ் அர்ஜுனாவின் சர்ச்சைக்குரிய சமூக ஊடகப் பதிவை நீதிமன்றம் கடுமையாக விமர்சித்தது. ஆதவ் அர்ஜுனா சட்டத்திற்கு அப்பாற்பட்டவரா? நீதிமன்றம் உத்தரவிட்டால் மட்டுமே நடவடிக்கை எடுக்கப் போகிறீர்களா என்று நேரடியாக கேள்வி எழுப்பியது. இதனையடுத்து ஆதவ் அர்ஜுனா மீது நடவடிக்கை எடுக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அத்துடன் டிவிகே பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் துணைச் செயலாளர் நிர்மல்குமார் ஆகியோரின் முன்ஜாமீன் மனுக்களும் நீதிமன்றத்தால் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளன. கரூர் பேரதிர்ச்சி ஒரு சாதாரண விபத்து அல்ல, ஒரு மிகப்பெரிய மனித தவறால் ஏற்பட்ட பேரழிவு. புதிய அரசியல் மாற்றம் என பேசுபவர்களின் உண்மையான முகம் இன்று நீதிமன்றத்தின் வாயிலாக வெளிச்சமாகியுள்ளது. மக்கள் இதை தெளிவாக உணர வேண்டிய தருணம் இது.